வணக்கம், முனைவர் கி ராம் கணேஷ். இன்னைக்கு நாம கவிஞர் ஈரோடு தமிழன்பன் அவர்கள் எழுதிய வணக்கம் வள்ளுவ என்ற கவிதை தொகுப்பிலிருந்து வணக்கம் வள்ளுவ என்ற தலைப்பில் அமைந்திருக்கக்கூடிய கவிதைக்கான பொருளை சுருக்கமாக இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வணக்கம் வள்ளுவ அப்படிங்கிற இந்த நூல் முழுமையுமே வள்ளுவரிடத்தில் கவிஞர் கேள்வி கேட்கக்கூடிய வகையில் தான் இந்த தொகுப்பு முழுவதுமே அமைஞ்சிருக்கு. அந்த வகையில் இந்த வணக்கம் வள்ளுவ அப்படிங்கிற இந்த கவிதையும் வள்ளுவரிடத்தில் கவிஞர் ஈரோடு தமிழன்பன் அவர்கள் சில கேள்விகளை கேட்கிறார். அந்த கேள்விகளை கேட்கிறார். சில நேரங்களில் வள்ளுவருடைய சிறப்புகளை சொல்லுகிறார். வள்ளுவர்கிட்ட இருக்கக்கூடிய அந்த நிறை குறை இப்படி எல்லாவற்றையுமே சொல்லக்கூடிய வகையிலையும் கேட்கக்கூடிய வகையிலையும் இப்படி எல்லாமுமாகத்தான் இந்த கவிதை அமைஞ்சிருக்கு. இப்போ நாம் கவிதைக்குள்ளே போகலாம். வண்ணங்களுக்கு அப்பால் போய் எப்படி எண்ண முடிந்தது உன்னால். இப்போ பொதுவாக வண்ணம் அப்படிங்கிறது ஏழு வண்ணங்கள் சொல்லுவோம் இல்லையா? அந்த சிவப்பு, கருப்பு, வெள்ளை, நீலம், இந்த மாதிரி ஏழு வண்ணங்கள் சொல்லுவோம். அந்த மாதிரி தான் திருக்குறள்லையும் ஏழு சீர்கள் இருக்குது. ஒவ்வொரு குறட்பாவிலையும் ஏழு சீர்கள் இருக்கும். அப்படியாக அந்த அந்த ஏழு வண்ணங்கள், அந்த ஏழு சீர்கள், இதையெல்லாம் கடந்து போன ஒரு சிந்தனை. அப்படி எப்படி உன்னால் மட்டும் நினைக்க முடிஞ்சிச்சு? இப்படி திருக்குறள் அப்படிங்கிற ஒரு நூலை அந்த ஏழு சீர்களை கடந்து அதை கொண்டு வந்து உன்னால் எப்படி கொடுக்க முடிஞ்சது, எப்படி உன்னால் நினைக்க முடிந்தது அப்படிங்கிற பொருளை நாம் இந்த இடத்த எடுத்துக்கலாம். அதே நேரம் வண்ணம் அப்படிங்கிறத வர்ணம் அப்படிங்கிற அடிப்படையில், அந்த காலத்தில் வர்ணம் அப்படிங்கிறத ஜாதி அடிப்படையில் பாகுபாடு பண்ணுவாங்க, நான்கு வர்ணம் அப்படின்னு. அப்போ அதையெல்லாம் கடந்து அந்த ஜாதி சமயத்தையெல்லாம் கடந்து எப்படி உன்னால் நினைக்க முடிந்தது, இப்படி திருக்குறள் அப்படிங்கிற ஒரு நூலை கொடுக்க முடிந்தது அப்படி கூட எடுத்துக்கலாம். ஆக இதில் இப்படி வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். அந்த வகையில் பார்க்குறப்போ அந்த வண்ணங்கள் அப்படிங்கிற அந்த அந்த அதை கடந்து போய், அந்த வண்ணத்தை கடந்து போய் எப்படி உன்னால் மட்டும் இப்படி சிந்திக்க முடிந்தது அப்படின்னு கேட்குறார். அடுத்து பார்த்தீங்கன்னா ஓசை ஒளி அப்படிங்கிறது காணாத எல்லை. அப்படிப்பட்ட எல்லையில் போய், ஓசை ஒலிகள் ரெண்டு ஒன்று தான், ஓசைனாலும் ஒளிங்கிறதுனாலும் ஒன்று தான், கொஞ்சம் அதில் சின்ன சின்ன மாறுபாடு இருக்கும். அப்படி அந்த ஓசை ஒளியே காணாத அந்த எல்லையில் போய் உன்னால் மட்டும் அந்த வார்த்தைகள் வந்து பொருள் தேடும் இல்லையா, வார்த்தைகளுக்கு பொருள் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரியான வார்த்தைகளாக அந்த அதை எப்படி உன்னால் மட்டும் வாரிட்டு வர முடிஞ்சது, யாருக்குமே கிடைக்கல, அப்படி இல்லாத இடத்துல போய் உன்னால் மட்டும் எப்படி கொண்டு வர முடிஞ்சது, எப்படி சிறப்பான சொற்களை தேர்வு பண்ணி உன்னால் அந்த திருக்குறளை உருவாக்க முடிந்தது அப்படிங்கிறத இங்கே சொல்கிறார். அதுக்கு அடுத்தபடியாக தமிழுங்கிறது ஒரு கிண்ணம் மாதிரி, அதில் உலகத்தையும் எப்படி உன்னால் நிரப்பி வைக்க முடிஞ்சது, உலக பொதுமறையாக உலகத்தில் வாழக்கூடிய எல்லா மக்களுக்கும் பொதுவான அந்த ஒரு வேதம் மாதிரி உன்னுடைய திருக்குறளை கொடுத்திருக்கிறாயே, அப்படியாக இந்த தமிழ் அப்படிங்கிற ஒரு சின்ன பாத்திரத்தில் உலகத்தையே எப்படி உன்னால் நிரப்பி வைக்க முடிந்தது அப்படின்னு சொல்லி கேட்குறார். அடுத்து பாருங்களேன், அது மட்டும் இல்லாமல் காலம் அப்படிங்கிறது அந்த வள்ளுவருடைய கருத்துக்களில் தன்னுடைய கோடுகளவே கரைச்சிக்கிச்சான். எப்படின்னு சொல்லி பார்த்தா, பொதுவாக ஒரு நூல் உருவாச்சு அப்படின்னா அது ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தான் இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு ஒரு நூற்றாண்டு வரையில் கூட இருக்கலாம். ஆனால் திருக்குறளை பொறுத்தளவுக்கு அதற்கு காலமே கிடையாது. அது எப்பவோ தோன்றியது. ஆனால் அது இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம், இப்படி எல்லா காலத்திற்குமான ஒன்றாக இருக்கிறது. அப்போ உனக்கு மட்டும் அந்த அந்த கோடே கிடையாது, அந்த எல்லை எல்லையே கிடையாது. அந்த காலம் அப்படிங்கிறது தன்னுடைய கோட்டை வந்து கொஞ்சம் மா மாற்றிக்கிச்சு. ஏன்னா எப்பவுமே நிலைத்து நிற்கக்கூடிய ஒன்றாக உன்னுடைய திருக்குறள் இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்றார். அதுக்கடுத்து என்ன சொல்றாருன்னா, எப்பவுமே அந்த சமய ஆன்மீகம் என்ன பண்ணுன்னா, தான் தான் பெருசு, என்னுடைய சமயம் தான் பெருசுன்னு சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் அந்த சமய ஆன்மீகமே உன்னை தழுவ முடியாதபடி, வள்ளுவரே உன்னை தழுவ முடியாதபடி தள்ளி நின்று தவித்தது. ஏன் தள்ளி நின்றுச்சு தெரியுமா? நீ மனிதர்களுக்கு அந்த மானுட ஆன்மீகத்தை தான் நீ முன்மொழிந்தாய். அப்போ மனிதனுக்கு கொடுத்த அந்த முக்கியத்துவத்தை நீ சமயத்துக்கு கொடுக்கவில்லை. அதனால சமய ஆன்மீகம் உன்னை உன்னோட தழுவ முடியாம அப்படியே தள்ளி நின்று அப்படியே தவிக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்றார். அடுத்தபடியாக சொல்றாரு பாருங்க, இலக்கணம் தவறி போன கடவுளர்கள். கடவுளர்கள் எல்லாருமே இலக்கணப்படி முறைப்படி நடந்துக்கிட்டாங்களான்னு இல்லை. அப்படிப்பட்ட அந்த கடவுளர்கள் கூட உன்னுடைய ரெண்டு அடிக்குள்ள அந்த திருக்குறளுக்குள்ள வந்து தங்களை திருத்தி கொள்ள பார்க்கிறார்கள். ஆனால் அந்த கடவுளர்கள் வர்றதுக்கு முன்னாடியே நீ என்ன பண்ண, மனிதர்களுடைய அந்த மாசுனை கழுவி, மாசுனா குற்றம், அந்த குற்றங்களை கழுவி மனுஷங்களை அந்த மன்றத்தில் முன்னாடி இருக்கும்படி செய்தாய். அப்போ கடவுளை கூட கடவுள் கூட தங்களை திருத்திக்கிறதுக்கு வர்றாங்க. உன்னுடைய இரண்டு அடிக்குள்ள, உன்னுடைய இரண்டு அடிகளால் அவங்க திருந்துறதுக்காக வர்றாங்க. அதுக்கு முன்னாடியே உன்னுடைய திருக்குறளால் மனிதர்களுடைய மனத்தை, அந்த அவங்க மனசுக்குள்ள இருந்த மாசு மாசுங்கிற குற்றத்தை போக்கி அந்த மனிதர்களுக்கு நீ முக்கியத்துவம் கொடுத்து அவர்களை முன்னாடி இருக்கும்படி செய்தது நீதான் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கு அடுத்தபடியாக சொல்றாரு பாருங்களேன், இல்லற கதவுகளை திறந்துக்கிட்டு துறவற ஞானிகள் வர்றாங்க. துறவிகளாக இருக்கக்கூடியவர்கள் இல்லறத்துக்குள்ள வந்து எப்படி வாழணும், என்ன பண்ணணும் அப்படிங்கிறத அவங்க மக்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க. தன்னுடைய வேள்வி மூலமாக, வேள்வி யாகம் நல்லா சொல்லுவாங்க இல்லையா, அந்த வேள்வி மூலமாக அந்த ஊருக்குள்ள அவங்க கருணையை சமைத்தார்கள். இப்போ இப்போ சமையல் செய்கிறோம் இல்லையா, அந்த நெருப்பால் சமையல் செய்கிற மாதிரி இவங்க வேள்விங்கிற நெருப்பால் மக்களுக்கு தேவையானதையெல்லாம் அந்த அவங்க கொடுக்குறாங்க அந்த துறவிகள். அப்படிப்பட்ட அவங்க கூட அவங்க அருள் சமைக்கும் போது, அந்த கருணையை படைக்கும் போது, சமைக்கும் பொழுது அதுக்கு அது அந்த அது சரியா தப்பா, இப்போ நம்ம சமைக்கும்போது இது வெந்திருக்குதா வேகலையான்னு பதம் பார்த்து சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அந்த துறவிகள் கூட அந்த அருள் சமைக்கும்போது பதம் பார்த்து சொல்ல, நாங்கள் சொல்வது சரியா தவறா அப்படிங்கிறத பதம் பார்த்து சொல்ல உன்னையே பக்கத்தில் உட்கார வச்சாங்க. இந்த இடத்துல பதம் அப்படிங்கிறது சொல் அப்படிங்கிற பொருளையும் எடுத்துக்கலாம். இந்த இடத்துல பதம் பார்த்து சொல்கிறது சமையல் அப்படிங்கிறப்போ இது சரி இது தவறு அப்படிங்கிறத அவங்க அந்த துறவிகளே இல்லத்தில் இருக்கிறவங்களுக்கு சொல்கிறதுக்கு உன்னைத்தான் பக்கத்தில் அமர வைத்திருந்தார்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ துறவிகள் துறவிகளுக்கு கூட உறுதுணையாக வழிகாட்டியாக இருந்தவன் நீதான் அப்படின்னு சொல்லி வள்ளுவரை சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்தபடியாக சொல்கிறாங்க பாருங்களேன், போதி மாதவன் உன்னுடைய சிந்தனைக்குள் புகுந்து தானும் சிந்திக்க ஆரம்பித்து விட்டான், சிந்தித்தான். போதி மாதவன் அப்படிங்கிறது போதி மரத்தடியில் இருந்த மாதவன், பெரிய தவம் செய்தவனாகிய அந்த புத்தர். புத்தர் கூட உன்னுடைய சிந்தனைக்குள்ளே போய் தான் அவனும் சிந்திக்க ஆரம்பித்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா புத்தருடைய சிந்தனைகள் வள்ளுவருடைய கருத்துக்களோட பொருத்தி பார்த்தீங்கன்னா சரியாக இருக்கும். அப்படியாக அதே சிந்தனை தான் உன்னுடைய சிந்தனைகளைத்தான் அவனும் சிந்தித்தான்னு சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்தபடியாக சொல்கிறாங்க பாருங்களேன், சில நேரங்களில் அந்த பொய்யான பொருள்கள் என்ன பண்ணுன்னா உண்மைங்கிற ஆடையை போட்டுக்கிட்டு வந்து நிற்கும். அப்போது அப்போது என்ன ஆகும் அப்படின்னா அந்த அறிவு அறிவு கண்டுபிடிச்சிடும் எது பொய் எது உண்மைன்னு. வள்ளுவர் சொல்லியிருக்காருல்லே, எப்பொருள் யார் யார் வை கேட்பனும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. அப்போது இந்த மனிதர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா தன்னுடைய அறிவுனால இது வந்து பொய் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருவாங்க. அப்போ அதை அறிவுறுத்தியதே நீ தான். அப்படிப்பட்ட நேரத்தில் அந்த பொய்கள் மன்னிப்பு கேட்கும் உன்னிடத்துல வந்து அந்த அறிவிடத்திலிருந்து அது அகன்று போகின்ற நேரத்தில் அந்த தாங்கள் தப்பு பண்ணிட்டோம், நாங்கள் இந்த மாதிரி உண்மைங்கிற ஆடையை போட்டுட்டு பொய் சொல்லிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அறிவுகிட்டிருந்து விலகக்கூடிய நேரத்தில் அந்த மங்கிய குரலில் தோற்று போயிட்டோம்னா ஒரு தோல்வி வரும் இல்லையா, அப்போ பேச்சே வராது. அப்படிப்பட்ட அந்த மங்கிய குரலில் உங்கள்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்க ஆரம்பித்து விட்டன. அப்போ அதையும் நீ தான் செஞ்ச. அறிவுடைமை அப்படிங்கிற அதிகாரமே மனிதன் பொய்யை விளக்கி மெய்யை கண்டுபிடிக்கத்தான். அப்போ என்னதான் பொய் வந்து உண்மைங்கிற ஆடையை போட்டு வந்தாலும் அந்த அறிவு அதை வெளிப்படுத்தி விடுகிறது. அந்த அறிவு முக்கியம். அது அறிவுங்கிறது என்ன அப்படிங்கிறத சொல்லி கொடுத்த நீ தான். அப்படிப்பட்ட நேரத்தில் பொய்யெல்லாம் வந்து உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டு விடைபெற்று விட்டன அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதுக்கு அடுத்தபடியாக சொல்கிறார் பாருங்களேன், விருஷப தேவரை பற்றி சொல்கிறார். அந்த விருஷப தேவர் யார் அப்படின்னா ஆதிபகவன் அவரை தான் சொல்கிறாங்க. நம்ம திருக்குறளை படிப்போம் இல்லையா, முதல் குறட்பா அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றிய உலகு. அதில் அந்த ஆதிபகவனாக சொல்லப்படக்கூடியவர் இந்த விருஷப தேவர் தான். இவர் வந்து சமண சமயத்தில் இருக்கக்கூடிய இருபத்தி நான்கு தீர்த்தங்கரரில் முதலாவது தீர்த்தங்கரர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போது அவருடைய அந்த மௌனம், அவருடைய அமைதி, அப்போது அது அது அதுதான் அடுத்தடுத்து அடுத்து தீர்த்தங்கர்களை உருவாக வச்சு உலகத்தில் இருக்கிற எல்லாத்துக்குமே வழிகாட்டியலாக வழிகாட்டியாக இருந்தது. அது மாதிரி தான் இந்த உயிர் குலத்தில் இரத்தப்பெருக்கு ஓடுறதுக்காக அந்த மொழியை உருவாக்கி தந்த அந்த ஆ, அந்த ஆதான முதல் எழுத்து, அந்த அகரந்தான எல்லா எழுத்துக்கும் தொடக்கம். அப்படியாக அந்த மனிதர்களுக்குள்ள அந்த மொழியாகிய உணர்வை அந்த அகரத்திலிருந்து தொடங்கி வச்சு எல்லாத்துக்கும் காரணமாக இருந்தவன் நீதான் அப்படின்னு வள்ளுவர் சொல்றார். எப்படி விருஷபதேவர் அந்த ஆதி பகவனாக இருந்து எல்லாத்தையும் ஆரம்பித்து கொடுத்தாரோ அதே மாதிரி அகரத்தை முதலாக வைத்து எல்லாத்தையுமே ஏங்க வைக்க, அகரம் தானே எல்லாத்துக்கும் மொழி முதல். அது மாதிரி அகரத்தில் தொடங்கி அத்தனையுமே நீ கொண்டு வந்து கொடுத்துட்ட. அந்த மனிதனுடைய அந்த இரத்த பெருக்காக, அந்த மனிதனுடைய இரத்த ஓட்டத்துக்குள்ள அந்த மொழிங்கிற உணர்வை, அதை அந்த சிந்தனையை எல்லாருடைய அந்த உயிர் குலத்தில் கூடிய எல்லாருடைய உதடுகள்லையும் உட்கார்ந்து அதை உச்சரிக்க வைத்த நீதானே அப்படின்னு சொல்லி வள்ளுவர் இடத்துல சொல்கிறார்.
அதுக்கடுத்து பாருங்களேன், கருவறைகளில் சமத்துவ சாசனம் வந்து உன் வார்த்தைகள் வந்து நியாய வாசம் வீச ஆரம்பிச்சிருச்சு. கருவறைகள் அப்படிங்கிறது இங்கே தாயினுடைய கருவறை தான். அப்போ பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் நீ தானே சொன்ன. அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் எல்லாமே சமத்துவம் தானே. அதை வந்து ஒரு சாசனமாக கட்டளையாக அவனுடைய வார்த்தைகள் வந்து நியாயத்தை சொல்ல ஆரம்பிச்சிருச்சு. அதனால் மனிதர்களுக்குள்ள இருக்கக்கூடிய பேதம், அந்த வேறுபாடு ஒழியும் தானே. அப்போ மனிதர்கள் எல்லாம் சமம், உயிர்கள் எல்லாம் சமம்னு சொன்னேன் இல்லையா? அப்போ அந்த கருவறையிலேயே சமத்துவ சாசனம் வரைந்தவன் நீதான் இல்லையா? பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும்னு சொன்ன நீதான் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கு அடுத்தபடியா சில நேரங்களில் இந்த மனு தர்மம் அப்படிங்கிற பேரில் சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா தராசு முள்களையே மழுங்கடிக்க வைக்கிறாங்க. தராசு முள்கள் பொருளை ஒரு தராசுல பொருளை வைக்கிறப்போ எடை சரியாக இருக்கிறதா அப்படிங்கிறத பார்க்கும். ஆனால் அந்த மனு தர்மம் என்ன பண்ணிச்சுன்னா அந்த அந்த சரியை சரியா தவறான அந்த எடை பார்க்கக்கூடிய அந்த முள்ளவே மழுங்கடிச்சிருச்சு. அதே மனித சதைகளை அப்படியே எடை போட ஆரம்பிச்சுட்டாங்க. அப்படிப்பட்ட நேரத்தில் அந்த சந்தேகங்களுடைய எடை கணக்க ஆரம்பித்த போது அந்த நேரத்தில் உன்னுடைய குரட்பாக்கள் தான் நீதியையும் நடுவு நிலைமையும் நியாயத்தையும் இந்த உலகத்திற்கு எடுத்து சொன்ன எடுத்து சொல்லின அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்தபடியாக மன்னர்கள் அவங்கள வந்து எல்லாரும் வழிபாடு பண்ணுவாங்க. மன்னர்கள் வந்து வரி போடுவாங்க. அப்போது இப்போ மன்னர்களை தெய்வமாக சொல்லுவாங்க. அப்போது அந்த மன்னர்களை அந்த அவங்க அவங்கள வ வழிபட வேண்டிய அவசியம் இல்லை, அந்த அவங்க போடக்கூடிய தேவையில்லாத வரிகளை பொருட்படுத்த தேவையில்லை, அவங்க வந்து தெய்வம் கிடையாது அப்படின்னு அவங்கள இந்த தெய்வங்கிற அந்த பிம்பத்திலிருந்து அந்த மன்னர்களை உரித்தெடுத்தவனும் நீதான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கு அடுத்தபடியாக சொல்கிறாரு பாருங்களேன், அரசர்களுடைய இதயங்களில் இருந்துக்கிட்டு அதிகாரம் இருந்துச்சு, மக்களையே ஆட்டி படைச்சிச்சு. அப்படிப்பட்ட நேரத்தில் உன்னுடைய குரட்பா மக்களுக்குள்ள ஒரு தெளிவான சிந்தனை ஏற்படுத்தி விட்டது. அதனால் என்ன ஆயிடுச்சு, அந்த மன்னர்களுடைய மனசில் இருந்த அந்த அதிகாரங்களை அப்புறப்படுத்திட்டு அங்கே மனிதர்களை போய் மக்களை போய் அங்கே நீ அமர வைத்தாய். அந்த சிறப்பு உன்னுடைய குரட்பாவுக்கு உண்டு அப்படின்னு சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் பாதி அச்சம், பாதி பயம், பாதி வெக்கம் இப்படியாக குடிமக்கள் இருந்தாங்க. அப்படிப்பட்ட நேரத்தில் அரசர்களுடைய செங்கோல், செங்கோல்னா அவன் சரி சரியாக ஆட்சி பண்ணுறானா அப்படின்னு பார்க்கறதுக்கு மக்கள் என்ன பண்ணாங்களா, தங்களுடைய விரலோரத்தை அனுப்பி தொட்டு பார்த்தேன். விரலோரம்ங்கிறது ஆள்காட்டி விரல். ஆள்காட்டி விரல் வச்சு நம்ம கை நீட்டி கேட்போம்ல, நீ பண்ணது சரியா தப்பான்னு. அப்பனுடைய குரட்பாவை படித்து கொண்டவர்கள் உன் மூலமாக அந்த மனிதர்கள் சிந்தித்து இப்போ அரசனவே கேள்வி கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க, அதுவும் உன்னால தான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கு அடுத்தபடியாக பாருங்களேன், மன்னர்களுக்கு மன்னர்களுடைய வாள், அவங்களுடைய வேல், அவங்களுடைய கோட்டை, கொத்தளம், இதைத்தான் எல்லாருமே சொல்லிட்டு இருப்பாங்க. அதை தூக்கி கொண்டு அலைந்த வார்த்தைகள் அதையெல்லாம் தூக்கி போட்டுட்டு அங்கே அந்த மக்கள் தான் முக்கியம், அந்த வாள் முக்கியம் இல்லை, மக்கள் முக்கியம், வேல் முக்கியம் இல்லை, இரக்கம் முக்கியம், கோட்டை முக்கியம் இல்லை, நீதி முக்கியம், கொத்தளம் முக்கியம் இல்லை, நேர்மை முக்கியம். அதையே நீ முன் முன்மொழிந்தாய். அப்போது அந்த அந்த வா வாள், வேல், கோட்டை, கொத்தளம், கொத்தளம் அப்படிங்கிறது மதிலினுடைய ஒரு உறுப்பாக இருக்கும். அந்த அதிலிருந்து எதிரிகளை படைக்கருவிகளை கொண்டு தாக்குவார்கள்.
அப்படியாக அந்த வாள், வேல், கோட்டை, கொத்தளம் இதையெல்லாம் தூக்கி போட்டுட்டு மக்கள் இரக்கம், நீதி, நேர்மை அதையே முன்மொழிந்தது நீதான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கு அடுத்தபடியாக சொல்கிறார் பாருங்களேன், மக்களுடைய தலைக்கு மேலே உன்னுடைய குரட்பா வந்து குடை பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. எப்படி வெயிலிருந்தும் மழையிலிருந்தும் குடை காப்பாற்றுறதோ அந்த மாதிரி மக்களை உன்னுடைய திருக்குறள் காப்பாற்றியது. அது ம ம மன்னர்களுடைய அறிவுக்குள்ளே போய் அப்படியே நிழல் வெள்ளமாக பரவியது. அப்போது மக்கள் சிந்திக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு இந்த மன்னர்களையும் சிந்திக்க வச்சது அப்படின்னு சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் எப்போவுமே அறம், நீதி, நேர்மை பற்றியே பேசிகிட்டு இருந்த நீ அந்த காதலர்களுடைய காதலர் கண்ணுக்குள்ளே போய் அவங்க கவி அவங்களுடைய அந்த கவிதைகளுக்கு நீ பொருள் விளக்கம் சொன்ன இல்லையா, அர்த்தம் சொன்ன இல்லையா, அது கூட எனக்கு ஆச்சரியமாக தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு சொல்லுக்கும் மறு சொல்லுக்கும் இடையில ஒரு நூறு வானத்துக்கும் ஒரு நூறு கடல் கடலுக்கும் இடம் வச்சிருக்கக்கூடியதாக உன்னுடைய நூல் இருக்கிறது. அந்த அளவுக்கு பொருள் இருக்கிறது. அப்படிப்பட்ட நீ அந்த இன்பத்து பால்னு சொல்லக்கூடிய திருக்குறளினுடைய மூன்றாம் பாலில் அந்த தமிழனை தன்னுடைய இளமை காலத்தில், கன்னிமை காலத்தில் அவளுக்குன்னு என்ன கனவுகள் இருக்கும் அப்படிங்கிறத அவளே ஆசையோடு அள்ளிக்கொள்கிறாள். அந்த அளவுக்கு அற்புதமாக நீ அந்த இன்பத்து பாலை கொடுத்திருக்கிறாய் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அடுத்து சொல்கிறாரு பாருங்க, தொல்காப்பியத்தில் இந்த கைக்கிளை பெருந்தனைனால வரும். இந்த கைக்கிளைங்கிறது ஒருதலை காதல், பெருந்தனை என்பது பொருந்தா காதல். இது ரெண்டுமே சிறப்பில்லாதது. அப்படிப்பட்ட நேரத்தில் அந்த தொல்காப்பியத்தினுடைய வாசல் படியிலிருந்து வந்த அந்த கைக்கிளை, அந்த ஒருதலை காதல், நீ பார்த்த பார்வையில் என்ன, நீ வந்து அன்பான காதலுக்கு மட்டும்தான் நீ முக்கியத்துவம் கொடுப்ப. அப்போ அந்த ஒருதலை காதல் நீ பார்த்த பார்வையில் அந்த தொல்காப்பிய நூற்பாவுக்குள்ளேயே ஓடி ஒளிஞ்சு பயந்துட்டு வேர்வையை தொடச்சிக்கிச்சு. அதே மாதிரி கை கைக்கிளையுடைய கையை படிச்சுக்கிட்டு அந்த ஒருதலை காதலுடைய கையை பிடிச்சிக்கிட்டு அந்த பெருந்தனை கேட்குது, நமக்கு அங்கே இடம் கிடைக்குமா அப்படின்னு. ஆனால் அந்த கைக்கிளை தான் ஓடி வந்ததை சொன்ன உடனே அந்த குரட்பாவுக்குள்ளே நமக்கு இடம் வேண்டாம், அந்த இடம் கேட்டு நம்ம கோரிக்கை வைக்க வேண்டாம் அப்படின்னு அந்த பெருந்தனை என்று சொல்லக்கூடிய அந்த பொருந்தா காதலும் அந்த இடத்தை விட்டு ஓடிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அடுத்து சொல்கிறாங்க பாருங்களேன், பரத்தையர் பார்வை விழுந்து. பரத்தையர்னா அந்த பொருளுக்காக உடலை விற்கக்கூடிய பெண்கள், அவங்களுடைய பார்வை விழுந்து அந்த காமத்துப்பால், அந்த இன்பத்துப்பால் திரிந்து போகாமல் பாதுகாத்தது சரிதான். ஆனால் இந்த வரைவின் மகளிர்னு சொல்லிட்டு அந்த பரத்தையர்களை உருவாக்குனது யாரு? அவங்கள பற்றியெல்லாம் நீ பேசுனது சரியா? பெண் வழிச்சேரல், பெண்ணுடைய புத்தி கேட்டவன் கெட்டு போவான், இந்த மாதிரியெல்லாம் நீ சொன்னது உனக்கே சரியா இருக்கா இல்லையா? இப்போ பரத்தையர் பார்வை விழுந்து காமத்துப்பால் கெட்டு போகக்கூடாதுன்னு நினச்சது சரி. ஆனால் இந்த அந்த வரைவின் மகளிர் எப்படி உருவாகிறாங்க, அந்த பரத்தை பெண்கள் எப்படி உருவாகிறாங்க, அப்போது அவங்கள பற்றி நீ பேசுனது சரியா? பெண் வழி சேர்ந்தவங்களாம் கெட்டு போயிடுவாங்கன்னு எழுதியிருக்கியே, அப்போ அது சரியா அப்படின்னு கேட்குறார். இப்படி வினாக்கள் என்கிட்ட நிறைய இருக்குது, எப்படி உங்கள்கிட்ட கேட்கறது? இசையவே நீ தூக்கலை போட்டுட்ட. அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் பாடல் வந்து உங்கள்கிட்ட விவாதம் பண்ண முடியுமா?
உன்னுடைய ரெண்டு அடிகளில் வேர் வச்சு அப்படியே வெளிச்சம் சூரியனில், நிலாவில், நட்சத்திரங்களில் எல்லா பக்கம் வளருது, உலகத்தில் எல்லா பக்கமும் போகுது. ஆனால் எங்கள் வாழ்க்கையில் இன்னும் வளரலையே, அது வளரும்னு நாங்கள் எப்போ சொல்வோம்? உன்னுடைய கண்களில் குளித்திருந்த அந்த ஈரம், அந்த கருணை, பனியில் இருக்குது, அந்த ஈரம் மழையில் இருக்குது, கவிதைகளில் இருக்குது. ஆனால் எங்கள் எங்கள் மனசில் என்னைக்கு இருக்குதுன்னு நாங்கள் சொல்வோம். அது மாதிரியான ஒரு மாற்றம் எங்களுக்குள்ளே எப்போ உருவாகும் வள்ளுவரே அப்படின்னு சொல்லிட்டு அந்த வள்ளுவர் இடத்துல கேள்வி கேட்கக்கூடிய வகையில் இந்த கவிதை முழுவதுமே அமைஞ்சிருக்கு. இதில் திருவள்ளுவருடைய பெருமைகள், திருக்குறளுடைய பெருமைகள், அந்த திருக்குறள் எந்த அளவுக்கு மக்களுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருந்திருக்கிறது எல்லாமே சொல்லுது. அதே நேரத்தில் அந்த பெண்வழிச்சேரல் வரைவின் மகளிர் மூலமாக அந்த பெண்களுக்கு இழைக்கப்பட்ட அந்த அநீதிகளை நீ வந்து ஒரு உயர்வாக பேசியது சரியா, அப்போ அது அது தவறு தானே அப்படிங்கிற மாதிரியும் அந்த குறையையும் சுட்டி காட்டுவது போல இந்த கவிதை அமைந்திருக்கிறது. மிகச் சிறப்பான கவிதை. மேலும் மேலும் வாசித்தீர்கள்னா இன்னும் நிறைய பொருள் பொருளை நம்மால் பெற முடியும். மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அந்த கமெண்ட் பகுதியில் குறிப்பிடுங்க. மிக்க நன்றி.